சாய்நாதனின் மகிமை மிக்க பாடல். சாய்ராம் சாய்ராம் சரணம் சாய்ராம், அருள் தரும் சாய் நாமமே. சாய்ராம் சாய்ராம் சரணம் சாய்ராம். சத்குரு பாபா சாந்தமே பாபா, நற்கதி பாபா நல்கிடும் பாபா, மனமுன்னை தினம் போற்றுமே. சாய்ராம் சாய்ராம் சரணம் சாய்ராம். ராமனும் பாபா கண்ணனும் பாபா, ஈஸ்வரன் பாபா யாவுமே பாபா, பரிவுடன் நீ பார்க்கின்றாய். சாய்ராம் சாய்ராம் சரணம் சாய்ராம். கண்களில் பாபா அருள் தரும் பாபா, கனிவுடன் பாபா காத்திடும் பாபா, எமதுயிர் நீ அல்லவா. சாய்ராம் சாய்ராம் சரணம் சாய்ராம். சந்திரன் பாபா சூரியன் பாபா, அனைத்திலும் பாபா உன்முகம் பாபா, நிழல் தரும் தெய்வீகமே. சாய்ராம் சாய்ராம் சரணம் சாய்ராம். புன்னகை பாபா புரிந்திடும் பாபா, என்னுயிர் பாபா என்றுமே பாபா, திருவடி தினம் வேண்டினோம். சாய்ராம் சாய்ராம் சரணம் சாய்ராம். உலகினை பாபா படைத்தாய் பாபா, அருள்மலை பாபா பொழிந்திடும் பாபா, ஆனந்தம் உன் ரூபமே. சாய்ராம் சாய்ராம் சரணம் சாய்ராம். அருள் தரும் சாய் நாமமே.
சாய்ராம் சாய்ராம் சரணம் சாய்ராம் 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 சரணம் சாய்ராம்.